Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. Idli, dosa, puri, chapati, white rice எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு Instant Tomato Pickle தான் நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் 2 வீக்ஸ் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கிலோ தக்காளி நான் எடுத்திருக்கேன். அது ஒரு 10 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சு 2-3 தடவை தண்ணி மாற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பிளேட்டில் பரப்பி வச்சு நல்லா அதில் இருக்கிற ஈரத்தெல்லாம் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா கிச்சன் டவல் வச்சு நல்லா தொடச்சிடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நம்ம நல்லா தொடச்சி எடுத்துடலாம். பிளேட்டில் தண்ணி இருக்கும், அதனால் வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துகிட்டு இன்னொரு சைடும் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான புளியை நம்ம ஊற வச்சு ரெடி பண்ணிக்கலாம். லெமன் சைஸ் புளி எடுத்து அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிடலாம். அப்புறம் இந்த ஊறுகாய்க்கு வந்து நம்ம வந்து தக்காளியை வந்து நம்ம வந்து அரைக்க போகிறதில்ல. அதனால் இந்த காம்பு போர்ஷனை கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்த தக்காளியுமே நல்லா எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரைச்சி செய்யும்போது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி கட் பண்ணி செய்யும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த தக்காளியை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சிக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான பொடி வறுத்துக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கடுகு பொரியணும். வெந்தயம் வந்து கோல்டன் ப்ரௌன் வரணும். பெருங்காயமும் நல்லா வாசனை வரணும். அந்த அளவுக்கு வறுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை தூள் பண்ணி அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தக்காளி ஊறுகாவை அப்பப்போ திறந்து கிளறி விடுங்க. ஓரளவுக்கு தண்ணி சுண்டி வரும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா சுண்ட வைங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்ச மசாலா தூள், மிக்சி ஜாரில் இருக்க மசாலா தூள் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே நம்ம இதெல்லாம் சேர்த்தா தான் அந்த பச்சை வாசனை போகும்.
இப்போ அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது வந்து ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போனால் 2-3 நாளைக்கு கூட யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. அதுக்கப்புறம் ஒரு நல்லெண்ணெய் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் தாராளமாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு 15 பூண்டு பல் சேர்த்து அதையும் கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. பூண்டு சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அது எல்லாத்தையும் நம்ம ஊறுகாயில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா இன்னும் ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த பூண்டு கொஞ்சம் நல்லா வேகணும், அதுக்காக தண்ணியும் நல்லா சுண்டி வரணும், பூண்டும் வேகணும். அதுக்காக இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அடுப்புலேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. லோ ஃப்ளேம்லேயே சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். ஓப்பன்லேயே நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் மூடி வேக வச்சோம். அதுக்கப்புறம் மூடியை திறந்துட்டு ஓப்பன்லேயே தான் நம்ம செய்கிறோம். அதனால் எந்த தண்ணியும் இதில் சொட்டி இருக்காது. அப்படி கொஞ்சம் தண்ணி சொட்டி இருந்தாலும் அதுவும் இப்போ நல்லாவே வதங்கி வந்துடும். எதுவும் தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் எவ்வளோ சுண்டை வைக்க முடியுமோ அவ்வளோ நல்லா சுண்டை வச்சு சுருளை கிளறி எடுத்துக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தது நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தேன். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக இருந்தால், உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தது, அதனால் நான் எதுவும் சேர்க்கலை. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது ஊறுகான்றதால கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் ஆஃப் பண்ண அப்புறமும் கொஞ்சம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரும். தண்ணி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இதை எப்பயுமே ஒரு கிளாஸ் ஜார் இல்லைன்னா பீங்கான் ஜாடியில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு காஞ்ச ஸ்பூன் தான் எப்பயுமே யூஸ் பண்ணணும். அதுவும் மர ஸ்பூனாக யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் வந்து பீங்கான் ஜாடியில் போட்டு வச்சுருக்கேன். மர ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் சீக்கிரம் கெட்டு போகாது. இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.